சென்னையிலிருந்து அப்பாஸ் அப்படின்றவங்க, LIC போடுறதுல என்ன தப்பு இருக்கு, பிற்காலத்துல அது உதவுமே, ஏன் அது செஞ்சா மார்க்கத்துல என்ன குற்றமா அப்படின்னு குடும்பத்துல கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த விஷயத்திலையும் மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு வேணும். மக்கள் நினைக்கிறாங்கன்னா பிற்காலத்துல நமக்கு பொருளாதாரம் வேணும், அதுக்காகவே நம்ம ஒரு சேவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி தங்க மகள் திட்டம், LIC திட்டம், மகளிர் குழு திட்டம், இப்படி நிறைய பேர் வச்சிருக்காங்க. வெரைட்டி ஆஃப் நேம்ஸ் இருக்கு இதுக்கு. அப்ப நிறைய பேர்கள் வச்சு என்ன செய்யறாங்கன்னா, மாசம் மாசம் ஒரு சிறு தொகை தானே, இதுக்கு ஒரு 500 ரூபா கட்டுறதோ 1000 ரூபா கட்டுறதோ 2000 கட்டுறதோ இப்படியே கட்டிக்கிட்டே வந்தோம்னா ஒரு 10 வயசுல அந்த பிள்ளைக்கு போட ஆரம்பிச்சோம்னா ஒரு 18 வயசுல இருந்து 20 வயசு 22 வயசு அவங்க ஒரு வேலை வாய்ப்புக்கு போகும்போதோ இல்லை கல்யாணம் முடிக்கும் போதோ அது உதவியா இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா இதுல கொண்டு போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுவும் வந்து மார்க்க ரீதியா ஒரு ஹராமான செயல் தான். எப்படி சொல்றேன்னா, இது வந்து ஒரு 10,000 ரூபா ஒரு இடத்துல கொடுக்குறோம், அந்த இடத்துல 12,000 ரூபா நம்ம வந்து திருப்பி வாங்குறாங்க அப்படின்னா அதை வட்டி நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். பேங்க்ல ஏன் போய் லோன் வாங்குறத இஸ்லாம் ஹராம்னுது? 10,000 ரூபா வாங்கினா 12,000 ரூபா கட்டணும். வாங்கினதை விட கூடுதலாக கால அவகாசத்துக்கு பணத்தை நிர்ணயித்தால் அது ஹராம். இப்ப நானே ஒரு பொருள் விற்கிறேன்னு வைங்களேன், இந்த பொருள் விற்கிறேன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை, இந்த போனை வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்குறாரு. அதுவே என்ன செய்யறாரு, ஒரு மாசம் கழிச்சு எனக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஒருத்தர் கேட்கிறாரு. அப்பயும் நான் அந்த 1000 ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். ஒரு மாசம் கழிச்சு நீங்க தரேன்றீங்க, அதனால உங்களுக்கு நான் 12,000 ரூபாய்க்கு தரேன், நீங்க ஒரு மாசம் கழிச்சு கொடுங்க அப்படின்னா கால அவகாசத்துக்காக வேண்டி 2000 ரூபாய் நான் கூட்டி கொடுத்தோம்னா அதை எப்படி நீங்க ஹராம்ன்றீங்க? மார்க்க ஹராம்னு சொல்லுதா இல்லையா? இந்த மாதிரி தான் இந்த பொருளாதாரத்தை வந்து நம்ம LICல போடுறேன், தங்க மகள் திட்டத்துல போடுறேன், அந்த திட்டத்துல போடுறேன் அப்படின்னு சொல்லி எதுல போட்டு வச்சாலும் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு 5 வருஷத்துக்கு பிறகு 10 வருஷத்துக்கு பிறகு நம்ம கட்டண தொகையை விட கூடுதலாக சேர்த்து தான் கொடுப்பாங்க. அதுக்காகத்தான் இன்னைக்கு நிறைய பேர் போட்டு வைக்கிறாங்க. அப்போ இந்த கூடுதலாக தருகிற பணம் என்பது இஸ்லாம் ரீதியாக அது ஹராமா போயிடும். அவங்க வாங்கி கொண்டு போய் சேர்ப்பாங்க, அந்த பணத்தை வச்சு அவங்க ரொட்டேஷன் பண்ணி தொழில் பண்ணி வேலையெல்லாம் பார்த்து நமக்கு 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு கூடுதல் காசோட தர்றனால இது வந்து இஸ்லாமுக்கு ஹராமாக்க சொல்லப்பட்டிருக்குது. இதை நீங்கள் புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா நமக்கு ஈமான் தெளிவா இருக்கும். முதல்ல நம்ம யாரை நம்பணும்? அல்லாஹ்வை நம்பணும். அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஒரு மூமினுக்கு இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது? சொல்ல சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது மூமின்களுக்கு சிறைச்சாலை. இந்த உலக வாழ்க்கை வந்து மூமினுக்கு சிறைச்சாலை அப்படின்னு சொன்னா அப்ப முஸ்லிமா இருக்கும் பொழுது இந்த உலகத்துல வாழ்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பொருளாதார ரீதியா சிக்கல் வரும், குடும்ப ரீதியா சிக்கல் வரும், நடைமுறை ரீதியா சிக்கல் வரும். எல்லா சிக்கலையும் நாம எதிர்கொண்டு உலகத்துல உள்ள நெருக்கடியை சமாளிச்சு ஈமானை பாதுகாத்து வாழ்ந்தா அவங்களுக்கு மறுமையில சொர்க்கம். மூமின்களுக்கு இந்த உலக வாழ்க்கை சிறைச்சாலை, காபிர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை சொர்க்கச்சோலைன்னு சொன்னாங்க. அப்ப காபிருக்கும் முஸ்லிமுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? எப்படி போனால் வாழலாம், என்ன மாதிரி வேணா வாழலாம், மனோ இச்சை அடிப்படையில் வாழலாம் நினைக்கிறவங்க இந்த உலக வாழ்க்கையை சுவைப்பாங்க. இப்படிதான் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உலக வாழ்க்கை கஷ்டம்தான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சோதனை நாடிவிட்டால் அது நன்மையை நாடிட்டான் நினைங்க. உங்களுக்கு நன்மை நாடி இருக்கான், இந்த சோதனை மூலமா உங்க பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான், இதனால மறுமையில உங்களுக்கு சொர்க்கத்தை லேசாக்குறான். பண வசதி உள்ளவர்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஏழைங்க 500 வருஷத்துக்கு முன்னாடியே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்று சொன்னா இந்த உலக வாழ்க்கையில பொருளாதார சிக்கல் தான். இன்னொரு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எந்த அளவுக்கு சொல்றான், வாலமு அன்னஹும், மக்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவுலாதுக்கும் உங்களுக்கு ஃபித்னா சோதனை, உங்களுடைய பொருள் செல்வம் மக்கள் செல்வம் உங்களுக்கு சோதனையானது. அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய மக்கள் செல்வம் பொருள் செல்வம் உங்களுக்கு சோதனை நல்லா சொல்றான். அப்ப இந்த பொருளாதாரம் என்பது உலக வாழ்க்கையில சோதனையான ஒண்ணுதான், அது கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக வேண்டி நமக்கு பிற்காலத்துல உதவும் அப்படின்றதுக்காக வேண்டி ஹராமல போய் விழுந்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய வருமானம் ஹராமா இருக்குதோ அவங்களுடைய இபாதத்துகள் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்படாது. நம்ம கையேந்தி துவா செய்யற வைங்களேன், அந்த துவா அங்கீகரிக்கணும்னா என்னுடைய வருமானம் ஹலாலானதா இருக்கும். ஒரு முறை ரசூலா சொன்னாங்க, ஒருத்தர் ஒரு பயணத்துல முறப்பட்டு போறாரு, அந்த பயணத்துல புழுதியெல்லாம் உடம்பு ஃபுல்லா அவருக்கு அடைந்திருக்குது. அந்த நிலையில் அல்லாஹ்விடத்துல கையேந்துகிறார் என்றால் அல்லாஹ்வுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்துக் கொள்கிறான். எப்போ தெரியுமா? அவருடைய உணவோ அவருடைய இருப்பிடமோ அவருடைய வருமானமோ ஹராமாக இல்லாத பட்சத்தில், ஹராம் இல்லாத நிலையில அவங்க வாழ்ந்தாங்கன்னா அவங்களுடைய துவா அங்கீகரிக்கப்படுது. அப்ப ஹராம் சேர்ந்தா நம்ம தொழுகை, வணக்கம், கேள்வி எல்லாமே கேள்விக்குறியாயிடும் தெரியும். அப்ப இதை நாம புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம் வாழ்க்கையில சிரமத்தை அனுபவித்தாலும் பரவாயில்லை, நமக்கு சொர்க்கம் தான் லட்சியம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் பொருளாதார ரீதியாக சில கூட குறைய சிரமத்தை இருந்தாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மளை சொர்க்கத்துல இலகுவாக உள்ளே நுழைப்பான் என்பதை புரிந்து ஈமானோடு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இதெல்லாம் தூக்கி எறிங்க. இதெல்லாம் நம்ம காப்ப அல்லாஹ்வுடைய நம்பிக்கை இருந்தா பொருளாதாரத்தை எப்படி வேணா அல்லாஹ் கொட்டுவான். அல்லாஹ் சொல்றான், ஒரு ரப்பி அல்லாஹ் நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, அவனுடைய இறைவன் எபுசுது ரிஸ்க் லிமன் யஷா வ யக்திர், அல்லாஹ் தான் நாடியோருக்கு பொருளாதாரத்தை தாராளமாக குறைச்சு கொடுக்கிறான் அப்படின்னு மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு சொல்றான். அந்த வகையில பொருளாதாரத்தை கொடுப்பதும் அவனே, அதை எடுப்பதும் அவனே என்பதை புரிஞ்சோம்னா இந்த மாதிரியான ஒரு தவறான சிந்தனைக்கெல்லாம் நம்ம ஈமானை இழக்க வேண்டிய அவசியம் இருக்காது.